சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு என தாலுகா த- வட்டாட்சியர் அலுவலகம் தனியாக தலைவர் கலைஞர் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று பிரிக்கப்பட்டு இன்று வரை போதிய இடவசதி இல்லாமல் தனியார் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகின்றது. அதே போன்ற அரசு கட்டிடங்களான அரசு அலுவலகங்களான வட்டாட்சியர் அலுவலகம், உணவுப் பொருள் வழங்கும் துணை ஆணையாளர் அலுவலகம் போன்ற கூட்டுறவு வங்கி போன்ற நீதிமன்றம் போன்ற வாகனங்களும் அரசு அலுவலகங்கள் எல்லாம் இன்றைக்கு தனியார் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருவதனால் பொதுமக்கள் போதிய வசதி இல்லாமல் மக்கள் தினந்தோறும் அவதிப்படுகின்றார்கள். ஆகவே இன்றைக்கு தமிழக அரசால் இன்றைக்கு ஐநூத்தி எழுபத்தி நாலு என்கின்ற அரசு தரிசு புறம்போக்கு தனியார் வசமிலிருந்து அறுபத்தி ஒன்பது ஏக்கர் இன்றைக்கு நிலம் மீட்கப்பட்டு அந்த இடத்தில் இந்த மேற்கொண்ட அரசு வ- வளாகங்களை ஒருங்கிணைந்த அரசு வணிக வளாகத்தை உருவாக்கி அதில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அமைச்சர் அவர்களை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர், மாண்பு உறுப்பினர் சொல்லியதை போல சென்னையிலே நிறைய இடங்கள் ஆக்கிரமிப்பில் இருந்த இடங்கள் எல்லாம் வருவாய்த்துறை மூலமாக இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படி எடுக்கிற இடங்களில் எல்லாம் அரசு துறையை சார்ந்த கட்டிடங்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லித்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் மத்தியிலே சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கட்டுகிற நேரத்திலே கூட தனித்தனியாக இல்லாமல் எல்லாம் இணைந்த ஒரு கட்டிடமாக, பெரிய கட்டிடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அப்படி அந்த கட்டிடங்கள் கட்டுகிற நேரத்தில் உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக பரிசீலிக்கப்படும்.